எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, நல்ல தண்ணி வசதியோட விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு ஒரு எட்டு கிலோமீட்டர் போனோம்னா ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. நம்ம ரோட்லேருந்து அப்படியே நம்ம தோட்டத்துக்கு போயிடலாங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது காடு அப்படியே நம்ம உள்ள தோட்டத்துக்கு போயிடலாம். அப்படி ஒரு வசதியோட இந்த தோப்பு விலைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக நீங்கள் தென்னந்தோப்பு ஒன்று வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த தோப்பு ஒரு அருமையான பூமிங்க. இந்த தோப்போட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. நான் பேசும்போது எனக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு போர் இருக்குதுங்க. இந்த போர்லேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி விழுந்துட்டே இருக்குங்க. அந்த அளவு தண்ணி வசதிங்க. இந்த போர் வந்து டைரெக்டாக தண்ணி எடுத்துங்க சொட்டு நீர் மூலமாக தென்னை மரத்துக்கு பாய்க்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரில் கூட்டு இருக்குதுங்க பக்கத்து காட்டுக்காரருமே. அவர் வந்து நம்ம கொடிப்பந்தல் போட்டிருக்காங்கங்க. புடலங்காய் வந்து கொடிப்பந்தல் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து இந்த போர்லேருந்து தண்ணி போகுதுங்க. டைரெக்டாக தண்ணி போய் இந்த கொடிப்பந்தலுக்கு பாயுதுங்க. தொட்டியில் விட்டோ இல்லை கிணத்துல விட்டோ பாய்க்கிறது இல்லைங்க. நேரடியாக போர்லேருந்து தண்ணி எடுத்து அப்படியே எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. நல்ல தண்ணி வசதிங்க. கிணத்துலேயும் அதே மாதிரி தண்ணி வசதி இருக்குதுங்க. தண்ணி பற்றி பார்த்தீங்கன்னா பாருங்க, கிணத்து தண்ணி பாருங்க எப்படி விழுந்துருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான தண்ணி வசதிங்க. இந்த தோப்பு வந்து ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. நம்ம நேரில் பேசும்போது குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த தோட்டத்துக்கு போயிடலாங்க. நல்ல மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த தோப்பு இருக்குதுங்க. இந்த தோட்டத்தை பற்றி நான் டீட்டெயில் வேணும்னா கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆழியாறு, ஆனைமலை சைடில் இருக்கிற விவசாய நிலங்கள் வந்து வீடியோவாக அடிக்கடி அப்டேட் பண்ணுவோங்க. உங்களுக்கு பிடிச்சமான பூமி வந்துன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் தோட்டங்கள் வாங்கி தரலாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.